Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஃபுல் டே வீடியோ தான் பார்க்க போகிறோம். மார்னிங் எந்திரிச்சோடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் எப்போவுமே வந்து வெயிட் லாஸ் ட்ரிங்க் தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து காஃபி போட்டிருக்கேன். காஃபி எதனாலன்னா அம்மா அண்ணாலாம் வீட்டில் இருக்காங்க, அதனால் வந்து காஃபி போட்டிருக்கேன். இல்லைனா வந்து வெயிட் லாஸ் ட்ரிங்க் அந்த மாதிரி தான் வந்து நான் மார்னிங் எடுத்துப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து காஃபி சூப்பராக வந்து வந்திருந்தது.
காஃபி.
ஏன்னா வந்து பால் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பாலாக, என்ன ரீசன்லாம் தெரில, ஆனால் சூப்பராக இருந்துச்சு காஃபி.
ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இட்லி ஊற்றியாச்சு. இட்லி ஊற்றிட்டு இந்த பக்கம் வந்து பாசிப்பயிறு சாம்பார் வச்சுட்டேன். இந்த சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா வந்து பாசிப்பயிறு கொஞ்சம் துவரம்பருப்பு ரெண்டுமே சேர்ந்து வச்சா சூப்பராக இருந்துக்கும். அதுக்கப்புறம் வந்து மார்னிங் வந்து டிஃபன் சாப்பிட சொன்னால் அவர் எப்போவுமே சாப்பிட மாட்டார். ஏன்னா வந்து அந்த ஒன்பது மணி பத்து மணி ஆனால் தான் பசிக்குது அப்படிம்பாரு. ஆனால் இருந்தாலும் என்ன பண்ணுறது, நீ வந்து மார்னிங் சாப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து டிஃபன் எடுத்துகிட்டு போயும் சாப்பிட மாட்டார். அதனால் நீ மூணு இட்லியாவது சாப்பிட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்ச உடனே மழை வர்றதுக்கான அறிகுறியே இல்லை. பார்த்தீங்கன்னா திடீர்னு அவ்வளோ மழை. இதுதான் கோடை கால மழையான்னு தெரியல. அந்த மாதிரி மழை வந்தோடனே எனக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேட்டுக்கு வந்து எனக்கும் காஃபி குடிக்கணும் போல் ஒரு கிரேவிங்ஸாக இருந்தது. அதனால நானும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து காஃபி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நாள் கழித்து நான் மார்னிங் வந்து காஃபி எடுத்துக்கிறேன். எப்பவுமே வந்து வெயிட் லாஸ் ட்ரிங்க் அந்த மாதிரி குடிச்சிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இது குடிக்கும்போது.
என்ன தேஜா, ஊர்ல எப்படி இருந்தது?
செம்ம ஜாலியா இருந்தது இங்க விட.
ஆ, செம்ம ஜாலியாக இருந்தது. இரு இரு. லேக்கா லேக்கா லேக்கா.
மம்மி லேகா லேகா
வாங்க வாங்கன்னு சொன்னா பதில் பேசு.
அம்மா நீ பார்த்தா சிரிக்க கூடாது.
ஏமா என்னதுமா, நான் உனக்காக தான் ஒளிஞ்சிருக்கேன், ஒரு ஷாக்கும் கிடையாது அம்மா பார்த்து. ஆ, ஜாலியாக இருந்தியா? ஆ, முத்தாவா? ம் ம்
நான் அது கிரீம் போடுற மாதிரி தெரியுது.
மாய்ஸ்சரைசர்
நினைச்சேன்.
நினச்சேன். ஆ, பூவெல்லாம் போட்டு கொண்டையெல்லாம் வச்சு ஊருக்கு போனால் ஊருக்கார் பொண்ணு மாதிரியே ஆயிடுற.
நைட் ஷோ போயிருந்தீங்க போலக்குது.
ஆ
எங்களோட நைட் ஷோ போயிருந்தீங்க.
சரிடா, உன்னை கூட்டு போகிறேன் தங்கம், கூட்டு போகிறேன். ஆ ஆ ஏங்க என்ன கொழு கொழுக்குன்னு ஆகிட்டு வந்துக்கிறீங்க?
நாலு மீன் சிக்கனு.
நல்லா உங்களை மாதிரியா நல்லா சாப்பாடோ ஊர்ல? ஆ, வயிறு அம்மா, இந்த டிஷர்ட் போகும்போது லூஸ் ஆயிடுச்சுமா. அம்மா நிஜமாம்மா, அது ஊருக்கு போகும்போது அந்த டிஷர்ட் தாம்மா போட்டு போனேன். அந்த வீடியோ கூட காமிக்கிறேம்மா. நல்லா இப்போ உருண்டி ஆயிட்டு வந்துட்டுக்குது. இந்த பாரும்மா, நிஜமா.
இன்றைக்கி மதியம் லஞ்ச் என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கலர் கலராக வத்தல் வத்தல் வந்து அப்பா வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதை தான் பொரிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒயிட் ரைஸ், பீட்ரூட் பொரியல். பீட்ரூட் பொரியலில் வந்து நான் வேர்க்கடலை வறுத்து போட்டிருக்கேன், அதனால் வந்து சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வேணால் வேர்க்கடலை வந்து வறுத்து பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பீட்ரூட் பொரியலில் சேர்த்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து சில பேர் வந்து அதுவே ஸ்வீட்டு, இது எங்கே வேர்க்கடலை சேர்க்குறதுன்னு நினைப்பாங்க, ஆனால் அது போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு காரக்குழம்பு, முட்டை வந்து அவிச்சு வச்சுருந்தேன். இதுதான் வந்து மதியம் லஞ்சுக்கு எங்களுக்கு. ஏன்னா வந்து பாப்பாங்களும் ஊர்லேருந்து வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்க சித்தப்பா வந்திருக்காங்க. அதனால் ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு தான் வச்சுருக்கிறேன். நேற்று அப்பா வந்திருந்தப்ப சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி போயிட்டு திரும்ப சிக்கன் வாங்கிட்டு வந்து குழம்பு வைக்கிறதுக்கு வந்து எனக்கு தோண மாட்டேங்குது. அதனால்
மஞ்சள் சார்.
லேக்கா தான் ஹெல்த்தியாக சாப்பிடுது.
எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் வந்து பாப்பா தான் வந்து டீ போட்டா. என்னென்னா ரொம்ப நாள் ஆச்சு பாப்பா வந்து இங்கே வீட்டில் டீ காஃபி எல்லாம் போட்டு. அதனால் இவங்க பாருங்கள் காஃபி டீலாம் குடிக்க மாட்டாங்க, ஒன்லி ஃப்ரூட்ஸ் மட்டும்தான். எப்போவுமே வந்து சின்ன பாப்பா கிட்ட இது ஒரு பழக்கம் இருக்குது.
நீ தான் காலே பண்ண மாட்டேங்கிற. பாக்ஸ் பாக்ஸ் சண்டே சண்டே கால் பண்றான்.
உனக்கு எப்படி பண்ண அதே மாதிரி தான் அம்மாவுக்கு பண்ணா. உனக்கு எப்படி பண்ண நான் உனக்கு எப்படி பண்ண சொல்லு.
நீ எனக்கே பண்ண மாட்டேங்கிற.
அதே தான் இங்கேயா?
அப்பா, நீ எனக்கே பண்ண மாட்டேங்கிற, உங்க அம்மாக்கு எப்படி பண்ற பாரு.
அதே தான்.
எங்க அம்மா கால் பண்ணு, அம்மா கால் பண்ணு.
நான் இருக்குறேம்மா, எங்கே அங்கே இருப்பா. வீட்டுக்கு போனதான் நான் பேசுவேன்,
அதான் நீ வீட்டுக்கு வந்தா கூட பேச மாட்டேங்கிற.
வந்தால் பேசுவேம்மா. அம்மா அம்மா இன்னும் ஒரு வாட்டி ஒரு அம்மா போயிடலாமா?
பங்கு பங்கு போக்கு.
ஃபோன்லாம் பேசலாமா? சொல்லாமல் ஆஃபீஸில் குழந்தைகிட்ட போனே கொடுக்க வந்துட்டாங்கம்மா.
இல்ல இல்ல, விடா கால் குடு.
ம் ம்
இல்ல.
நீங்கெல்லாம் என்ன சாப்பிட்றீங்க? இங்கே பாருங்க, குழந்தை என்ன சாப்பிடுது பாருங்க. ஸ்ரீலேகா ஏன் இப்படி வந்து நல்லா சாஃப்டாக அழகாக இருக்குது அப்படின்னா அதுக்கு ரீசன், மெயின் ரீசன் வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் காய்கறி தான் குழந்தை சாப்பிடும். இப்போ நீங்கள்லாம் வந்து இந்த மிச்சரு இதெல்லாம் சாப்பிட்றீங்க. ஆ மாமா மாமா இங்கே பாரு, இங்கே வா. தர்பூசணி சாப்பிட்றியா? ம் சாப்பிடு சாப்பிடு.
காரம்.
காரா சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
காரமா காரமா இருக்கனால.
இவங்கெல்லாம் என்ன சாப்பிட்றாங்க? குழந்தை என்ன போட்டு வந்து சாப்பிடுது? ம் நல்லா இருக்காடா பட்டை, எப்படி இருக்க? ஆ சூப்பரா இருக்கா? தாத்தா ஒரு கிலோ வாங்கிட்டு வந்திருக்குடா பீட்ரூட். பீட்ரூட் ஒரு கிலோ, கோஸ் ஒரு கிலோ, கேரட் ஒரு கிலோ. ஒரு வாரத்துக்கு கேரட்டு பீ பீட்ரூட்டு கோஸு தான் போக போகுது.
அதனால பாவம் வாங்கிட்டு வரல.
ம் ஆ நாளைக்கு செய்யட்டுங்களா?
ஆ பண்ணு பண்ணு.
ஸ்வீட்டு நான் அல்வா பண்ணுவோம்ல அம்மா முன்னாடி, அது
ஆ இனிப்பா இருக்கும். வீடு மெழுகுது, இனிப்பா இருக்கும்.
ஆ அதுதான் அதுதான் சொல்லுது.
இன்னைக்கு பீட்ரூட்
ம் அதில் நெய் இருக்கணும். நெய் வீட்டில் நம்ம வீட்டில் காலி ஆயிடுச்சு, வாங்கிட்டு வரணும்.
டாடி
பால்கோவா சூப்பராக இருக்குங்க. நானே வந்து ஸ்வீட் சாப்பிட மாட்டேன், கொஞ்சமாக சாப்பிட்டேன் பாரு, செம்மையாக இருந்தது.
மாமா கலந்து எல்லாம் வாங்க பாப்பா சமைச்சு.
ம் குழம்பு ஊத்துற ஆளை பற்றியா? ஆ
ஆ போதும், ஆள் கொஞ்சம் போதும். பாரு பாம்பு மாமா.
ஆ பொரியல் இருக்கு பாரு, ஆள் கொஞ்சம் வச்சிரு. அதை பீட்ரூட் பொரியல் இதில் இருக்கு பாருடா.
கூட இல்லையே.
ஸ்பூன் இல்லையா? இதை எடுத்துட்டு வர இரு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு டின்னர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது காலையில் இட்லிக்கு வச்சோம் இல்லையா, அந்த சாம்பார் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து தோசை, மா மதியம் செஞ்ச சாதம், பொரியல், காரக்குழம்பு எல்லாமே இருந்தது. அதனால் ஷேர் பண்ணி ஆளுக்கு கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தோசை ஆளுக்கு ஒரு தோசை சாப்பிட்டாங்க. ஈவனாக நைட்டு டின்னர் வந்து எங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் முடிஞ்சிச்சு, வேலை பெருசாக இல்லை. ஏன்னா வந்து சட்னி அரைக்கிட்டான்னு கேட்டேன், இல்லை இருக்கிற சாம்பாரே அதிகமாக இருக்குது, இதை காலி பண்ணிடலாம், சட்னி அரைச்சா வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்ட்டாங்க. அதனால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. எல்லோரும் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கே உள்ளே வந்து பார்த்தா
நல்லா வாஷ் பண்ணணும், பாத்திரம் வந்து க்ளீனாக இருக்கணும். ஆ பண்ணுறதே வந்து பெரிய விஷயம். ஏதோ போனால் போது அதிகமாக சமைக்கிற வேலை பார்க்குறேன்னு செஞ்சு கொடுத்தா அப்படிலாம் சொல்ல மாட்டியா?
அப்படிலாம் தர மாட்டேன். நான் தானே சாப்பிடணும்.
நீயும் சாப்பிட்றியா? அதனால் thanks D மாமா. இப்படி தான் எல்லாரும் வந்து வீட்டு வேலைகளை பகிர்ந்து செய்யணும். ஒய்ஃப்க்கு அதிகமாக வேலை இருக்கும்போது பரவாயில்ல கஷ்டப்படுறான்ட்டு வந்து எனக்கு முன்னே நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், உள்ளே வந்தால் இங்கே பாத்திரம் கழுவுற வேலை நடந்துட்டுருக்கு. Thank you.
இந்த வாரம் பற்றி கொடுத்தாரு.
தங்கப்பட்டு தங்கப்பட்டு தங்கப்பட்டு.
என்ன தெரியும் தனியா?
அதுவா அந்த மூட்டை வந்து பழைய பழைய துணியெல்லாம் நான் எடுத்து மடிச்சு வச்சுட்டேன், அதை தூக்கி போடணும், அதனால கட்டி வச்சிருக்கேன்.
என்னதா நல்லா
சரி நாளைக்கு கூட நல்லா இதா ஆ பில்லவா மாத்திடலாமா?
நல்லா இருக்கா? மாத்திடலாம் மாத்திடலாம்.
வேணாம், நீ பேசிக்கணும்.
ஆமா, அது அவ்வளோ துணி இருக்கு, தூக்கி போட்டுடலாம்.
எனக்கு எங்களுக்கு காட்டுங்க, எங்களையும் கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு கேக்குறேன்.
ஆ ரெண்டு பேர் என்ன பண்றீங்க?
ஃபோன் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ பாருங்க பாருங்க, ஆயா படுத்துக்குச்சு. அவ்வளோதான். நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு நிறைய வேலை இருக்கு காலையில். என்னம்மா அம்மாக்கு? சரி எல்லாரும் பாய் குட் நைட் சொல்லிடுங்க.
Bye, good night.
Bye good night. அங்க பாய் குட் நைட்.
நான் ரெண்டு பேர் தான் சொல்றேன் தவிர, அம்மா அம்மா
Bye good night.
ஆ
நாங்க ரெண்டு பேர் தான் சொல்றோம் தவிர யா மத்த யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
கம்மல் கொஞ்ச நேரம் சரி, கம்மல் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கம்முங்க.
மா குட் நைட் சொல்லுமா, பாய் சொல்லுமா, பாய் சொல்லு பாய்.
கொஞ்சம் நேரம்.
மாமா பாய் சொல்றீ. முருகு மாமா மு முரு முருகு மாமா வெளியே பத்துட்டு இருக்கு, அது யார் பாய் சொல்ல வைக்கிறவங்க? சரி தங்கம், எல்லாரையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க சொல்லு.
எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அந்த ப்ரெஸ் பண்ணுங்க, அந்த கிளிக் பண்ணிடுங்க.
ஆ
Bye bye.
Okay, thanks for வாட்சிங். நாளைக்கு இன்னொரு வீடியோவோட நாங்கள் சூப்பரான வீடியோவோட மீட் பண்ணுறோம்.
Yes, bye.
பாய்.